விஐடி சென்னையில் சர்வதேச டெக்னோ விஐடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தொழில்நுட்ப திருவிழா தொடங்கியது. முதல் இரண்டு நாட்களில் ரோபோ, ட்ரோன் உள்ளிட்ட இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட தொழில்நுட்பம் சார்ந்த நிகழ்வுகள் நடத்தப்பட்டது. இதில் நாடு முழுவதிலும் இருந்து முன்னணி கல்லூரி, பல்கலைக்கழக மாணவர்கள், மலேசியா, ஜப்பான் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த பல்கலைக்கழக மாணவர்கள் இருபத்தி மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வத்துடன் பங்கேற்று தொழில்நுட்பம் சார்ந்த நிகழ்வுகளை கண்டு ரசித்தனர். டெக்னோ விஐடி இருபத்தி நான்கின் நிறைவு விழா நேற்று நடைபெற்றது. நிறைவு விழாவில் விஐடி துணைத் தலைவர் முனைவர் சேகர் விஸ்வநாதன் பேசுகையில், தமிழகத்திற்கு அண்மையில் கூட ஏழாயிரத்து அறுநூறு ரூபாய் கோடி மதிப்பிலான முதலீடுகளுக்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டுள்ளது. தமிழகம் தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படும் மாநிலம். செயற்கை நுண்ணறிவின் வருகையால் வேலைவாய்ப்புகள் பறிபோகும் என்று மாணவர்கள் அச்சப்பட தேவையில்லை. புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும். நாம் அதற்கு ஏற்றாற்போல் நம் திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றார். சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் முனைவர் டி ஆர் பி ராஜா பேசியதாவது: பிறர் உங்களை பற்றி என்ன கூறினாலும் நீங்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதுதான் முக்கியம். எனவே மாணவர்கள் தங்களை பற்றி உயர்வாக கருத வேண்டும். இந்தியா சேவைகளுக்கான இடமாக திகழ்ந்து வருகிறது. அவ்வாறு இல்லாமல் அதுபோன்ற வளர்ந்த நிறுவனங்களை நம் நாட்டிலும் உருவாக்க வேண்டும். அரசியலை பற்றி வெளியிலிருந்து குறை கூறாமல் சட்டம் இயற்றுபவர்களை தகுதியானவர்களாக தேர்ந்தெடுப்பதற்கான அடிப்படை முறைகளை பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுமக்கள் தங்களது உரிமைகளை தெரிந்து கொண்டால்தான் பிறரை கேள்வி எழுப்ப முடியும். அரசியலில் மாணவர்களுக்கு ஆர்வம் அவசியம். அதை மாணவர்களுக்கு சரியான முறையில் கையாள தெரிந்திருக்க வேண்டும். தமிழக அரசு மாணவர்களின் தொழில்நுட்ப திட்டங்களை வரவேற்கிறது. சிறந்த திட்டங்களாக இருந்தால் தேவையான வழிகாட்டுதலை வழங்க தமிழக அரசு தயாராக உள்ளது. இவை குறித்து மாணவர்கள் மற்றும் தொழில் முனைவோர் ஸ்டார்ட் அப் டிஎன் என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். எதிர்காலத்தில் விண்வெளி ஆய்வுக்கூடம் தமிழகத்தில் அமைவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே தமிழகத்தில் வேலைவாய்ப்புகள் அதிக அளவில் உருவாகும் என்று அவர் பேசினார். கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட ஸ்வர்ண பாரத் அறக்கட்டளையின் மேலாண்மை அறக்காவலரும் அக்ஷரா வித்யாலயாவின் தாளாளரும் விஷ்ணு குழுமத்தின் இணை மேலாண்மை இயக்குநருமான இமானி தீபா வெங்கட் பேசுகையில், நம் வாழ்வில் முன்னேற்றம் அடைய மாற்றத்தை நம்மிலிருந்து தொடங்க வேண்டும். சமூகம் நம் வளர்ச்சிக்கு எவ்வாறு உதவியதோ அதே சமூகத்திற்கு நம்மால் முடிந்தவரை மீண்டும் அளிக்க வேண்டும். மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. எனவே தற்போதைய சூழலுக்கு ஏற்ப தங்களது திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும்.
வாழ்வில் ஒரு குறிக்கோளை இலக்காக கொண்டு பணியாற்றினால் உயர்நிலையை அடையலாம் என்றார். நிறைவு விழாவில் விஐடி சென்னையின் இணை துணை வேந்தர் முனைவர் டி தியாகராஜன், வேந்தரின் ஆலோசகர் தியாகராஜன், விஐடி சென்னையின் கூடுதல் பதிவாளர் முனைவர் மனோகரன் மற்றும் பேராசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் பங்கு பெற்றனர். தொழில்நுட்ப போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசளித்து பாராட்டு தெரிவித்தனர்.
Stop complaining about politicians. The problem with the problem with us is not the politicians. The problem is, is with you who, do, who doesn't under, who doesn't take that effort to understand that politician or the lawmaker. These are the lawmakers that are changing your lives as we speak. But you don't take that effort to take that one step towards politics, towards us, learning what it is. Let them be wrong. But do you know? Do you, how do you know they're wrong? Don't trust WhatsApp, please. Don't trust WhatsApp. Just be the change that you want to be. Test your politician, test your lawmaker, choose your lawmaker wisely, and for that, you'll have to be politically wise. They, you used to have classes called civics in, in class before. I don't think schools have civics anymore. But I think today, more than anything else, we need to start teaching our kids civics. First உங்களுக்கு உங்க ரைட்ஸ் என்னன்னு தெரிஞ்சா, உங்க பொலிட்டிக்கல் ரைட், உங்க லா மேக்கர் கிட்ட என்ன கேள்வி கேட்கலாம் தெரிஞ்சாதானே நீங்க போய் அந்த கேள்வியை கேட்கறது. என்னன்னே தெரிஞ்சுக்கிறது இல்லை, என்னன்னே புரிஞ்சுக்கிறது இல்லை, ஆனா கம்ப்ளைண்ட் மட்டும் பண்றது. I don't get such opportunity. We rarely get such opportunities to talk to young minds, bright minds who are going to change the world in the future. You don't have to just change tech. You don't have to just bring in new products. You can also bring in new lawmakers who can give you that effort, who can make that effort easier for you in the future. And so just like that, the government of Tamil Nadu is making that easier for you. All you amazing brains who you have a smart, smart new idea, please come to Startup T N. There's this gentleman called Shivraja there. He's the C E O. You can just approach him any day. It's not like you'll have to go and wait in queues and stuff. You can just walk into that office, go talk to him, tell him you have an idea, and we have seed funds for that. I know V I T is also supporting you with that, but there is something called Startup C N T N. Please look it up today. And just like that, there are so many other efforts of the government of Tamil Nadu and other governments also all over India that are being underutilized.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.